எவனாக இருந்தாலும் தொழிலாளி வர்க்கத்தை பணிய வைக்கவும் முடியாது, அடக்கவும் முடியாது என்று திமிரி எழுந்து வலுவாக நம்முடைய எதிர்த்தாக்குதலை தொடுப்பது, இது இன்னொரு வழி. இந்த இரண்டாவது வழியைத்தான் சிஐடியு பின்பற்றுகிறது. இந்த வழியை பின்பற்றுகிற போது நிச்சயமாக நாம் வெற்றி பெறுவோம். இப்போதே பல வெற்றிகளை நாம் சாதித்திருக்கிறோம். நமக்கு இருக்கிற சட்டங்கள் எல்லாம் இப்படிப்பட்ட போராட்டங்களால் வந்தவைதான். யாரும் கருணையோடு பாசத்தோடு சும்மா தூக்கி கொடுத்ததல்ல. அதனால்தான் எட்டு மணி நேர வேலையை பன்னிரெண்டு மணி நேரம் ஆக்கிய போது நாங்கள் போராடி எடுத்த அந்த எட்டு மணி நேரத்தை தடுக்கவும் மறுக்கவும் நீ யார் என்று தமிழக அரசாங்கத்தை எதிர்த்து போராட்ட அறிவிப்பு செய்து அவரை பின்வாங்க செய்தோம். இதே போல் எல்லாவற்றையும் செய்ய முடியும். அது ஒரு உதாரணம். எல்லாவற்றையும் செய்ய முடியும். ஆனால் தொடர்ந்து அவர்கள் பணி நிரந்தரம் என்று இருந்தால்தானே தொழிற்சங்கம், பணி பாதுகாப்பு சில சட்டம் சட்ட வாய்ப்புகள் என்று இருந்தால்தானே தொழிலாளர்கள் தைரியமாக போராடுவது. சாதாரணமாக தொழிற்சாலைகளில் நீங்கள் என்ன பேசுவீர்கள்? உங்கள் அதிகாரி ஏதாவது உங்களை திட்டினால் உன்னை கோர்ட்ல பார்த்துக்கிறேன் நீங்க. சாதாரணமா எல்லாருமே யோ வாயா கோர்ட்ல பார்த்துக்கலாம், அது ஒரு சாதாரணமான சவால், நம்ம விடுற சவால். இப்ப அப்படிலாம் சவால் விட முடியாது. எல்லா சட்டங்களும் நீர்த்து போக செய்யப்படுகின்றன, மற்றது செய்யப்படுகிறது. அதுல அவங்க செய்ய கையாளக்கூடியது என்ன? பணி நிரந்தரம் இருந்தா தானே கோர்ட்டுக்கு வான்னு கூப்பிடுவேன். ஆகவே பணி நிரந்தரம் இல்லை, பணி பாதுகாப்பு இல்லை, சட்ட பாதுகாப்பு இல்லை. அப்படியானால் என்ன செய்ய வேண்டும்? நிரந்தர பணி என்பதை இல்லாமல் செய்து விட வேண்டும். பெரிய ஃபேக்டரியாக இருந்தால், இங்க தயாளன் சொன்ன மாதிரி முறைசாரா தொழிலாளர்கள் அப்படின்னு இருக்கிறாங்க, அவங்களுடைய சட்டம் இப்பவும் பொருந்தல, அவர்களுக்கு சட்டம் வேண்டும், அவர்களுக்கு சமூக பாதுகாப்பு வேண்டும் என்றெல்லாம் நாம் கேட்கிறோம். அது அது ஒரு பக்கம். சட்டம் இருப்பவர்கள் ரொம்ப குறைவான பேர் தான். இந்தியாவில் சட்டம் பொருந்தக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு எட்டு பத்து கோடிக்கு கீழே தான். யாரெல்லாம் ப்ராவிடன்ட் ஃபண்டுக்கு பிடிக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு தான் ஏதோ ஒரு சட்டம் இருக்குன்னு அர்த்தம். ப்ராவிடன்ட் ஃபண்டு வருங்கால வைப்பு நிதி சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பத்து கோடிக்கு கீழே தான். மீதி எல்லாம் அன்ஆர்கனைஸ்டு தான். எந்த சட்டமும் அவங்களுக்கு பொருந்தாது. அப்படி சட்டங்களே பொருந்தாதவர்கள் என்று மிக பெரும்பாலோர் இருப்பதை போல் மற்றவர்களை ஆக்கிவிடலாம்.
சட்டம் பொருந்துகின்றவர்களை சட்டம் பொருந்தாதவர்கள் ஆக்க வேண்டும் என்று அவர்கள், சட்டம் பொருந்தாதவர்களுக்கும் சட்டம் வேண்டும் என்று சிஐடியு. இதுதான் நமக்கும் அவர்களுக்கும் இருக்கிற அடிப்படையான சண்டை. உங்களுக்கு சட்டம் வேணும், முறைசாரா தொழிலாளிகளுக்கு சட்டம் வேணும், சட்ட பாதுகாப்பு வேணும், குறைந்தபட்ச கூலி உத்தரவாதம் வேணும். இதற்கு மேல் வேலை செய்ய முடியாது என்கிற நிலைமை ஏற்பட்டு விட்டால் அப்போது எனக்கு ஒரு ஓய்வூதியம் வேண்டும், வயது மூப்பு காலத்தில் எனக்கு ஒரு மருத்துவ பாதுகாப்பு இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட இந்த விஷயங்களை எல்லாம் சட்டங்களாய், சட்டங்களின் வழியாய் விடுகிற வாய்ப்புகளாய், உரிமைகளாய் நாம் பெற வேண்டும். முதலமைச்சரோ பிரதம மந்திரியோ அவ்வப்போது தூக்கி போடுகிற பிச்சையாக பெறுவதல்ல, எப்போது வேண்டுமானாலும் திரும்ப போய் விடுவது. ஆகவே இப்போது முதலாளிகள் பின்பற்றக்கூடிய உலக அளவிலேயே எல்லா பெரிய முதலாளிகளும் கார்பரேட்டுகளும் நம்மை போன்ற நாடுகளை எல்லாம் கையை முறுக்கி மிரட்டி உன் நாட்டில் இருக்கிற தொழிற்சங்க சட்டங்களை நீர்த்து போகச் செய், உன் நாட்டில் கான்ட்ராக்ட் தொழிலாளிகளை அதிகப்படுத்த பணி நிரந்தரத்தை இல்லாமல் செய் என்று மிரட்டுகிறார். இவர்கள் அதற்கு ஏற்பாடு செய்கிறார். அதனாலதான் இப்ப எல்லா தொழிற்சாலைகளிலும் ஒண்ணுக்கு பத்து, ஒண்ணுக்கு எட்டு, ஒண்ணுக்கு ஏழுங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. ஒரு நிரந்தர தொழிலாளி இருந்தா அங்க அஞ்சு, ஆறு, எட்டு, பத்து வரைக்கும் கான்ட்ராக்ட் தொழிலாளி இருக்காங்க. நூறு பேர் நிரந்தர தொழிலாளி, ஆயிரம் பேர் கான்ட்ராக்ட் தொழிலாளி, ரெண்டாயிரம் பேர் ஹூண்டாயில பர்மனன்ட் தொழிலாளி, எட்டாயிரம் எட்டாயிரமா பத்தாயிரத்துக்கு மேல கான்ட்ராக்ட் தொழிலாளி. அப்படின்னா அந்த தொழிற்சாலைகளில் நீங்க என்ன அநியாயம் நடந்தாலும் ஸ்ட்ரைக் பண்ண முடியாது. ஸ்ட்ரைக்குன்னா என்ன? ரெண்டு பேரும் ஆப்ஷன் ஆகிறதா ஸ்ட்ரைக்கு? ஸ்ட்ரைக்குன்னா உற்பத்தி நிக்கணும், உற்பத்தி தடை பண்ணணும். அந்த ஸ்ட்ரைக் உங்களால பண்ண முடியாது. ஏன் பண்ண முடியாதுன்னா மெஜாரிட்டி எந்திரங்கள் அனைத்தும் கான்ட்ராக்ட் தொழிலாளி கையில் இருக்கிறது. ஆகவே நம்மை நிராயுதபாணியாக்க, நம்மை போராடும் சக்தியற்றவர்களாக்க, போராட முடியும் என்கிற நம்பிக்கை கூட அற்றவர்களாக்க முதலாளிகளும் மற்றவர்களும் இப்படிப்பட்ட நடவடிக்கைகள் ஒரு பக்கத்தில் எடுக்கிறார்கள். ஆனா இன்னொரு பக்கத்தில் மொத்தமும் கான்ட்ராக்டே என்று ஆனாலும் கான்ட்ராக்ட் கூடாது சொல்றோம், நம்ம தடுக்க முயற்சி பண்றோம் உண்டு. மொத்தமும் கான்ட்ராக்ட் ஆகி போச்சு, உடனே என்ன கொடியை இறக்கி விட்டு சங்கத்தை மூடிட்டு போயிருவோமா? கான்ட்ராக்ட் தொழிலாளிகளையும் சங்கமாக்க வேண்டும், கான்ட்ராக்ட் தொழிலாளிகளையும் போராட வைக்க வேண்டும், கான்ட்ராக்ட் தொழிலாளிகளை பயன்படுத்தி நாம் நிறுவனங்களை மற்றவர்களை பணிய வைக்க வேண்டும். அது சாத்தியம். உங்க வல்லூர்ல ஒரு அனல் மின் நிலையம் இருக்கு. வல்லூர்.
அனல் மின் நிலையம். அங்க ஒத்த பர்மனன்ட் தொழிலாளி கிடையாது. அது மின்சார உற்பத்தி பண்ணுது. ஒரு நிரந்தர தொழிலாளி கிடையாதுங்க. ஆயிரம் பேருக்கு பக்கமா இருக்காங்க. அத்தனை பேருக்கு கான்ட்ராக்ட். ஆறாயிரம் பேர் நேரடி உற்பத்தியில கிட்டத்தட்ட ஆயிரம் பேர், அது எல்லாம் சேர்த்து ஆறாயிரம் பேர். ஒரு நிரந்தர தொழிலாளி கிடையாது. இதெல்லாம் பயங்கரமான ஆணவம். நம்முடைய ஆட்சியாளர்கள் பேசுறதுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து எந்த விதமான தகுதியும் உரிமையும் கிடையாது. நான் தொழிலாளிக்காக நிற்கிறேன், நான் ஏழைகளுக்காக நிற்கிறேன், என் மாடல் அந்த மாடல் இந்த மாடல் இதெல்லாம் பேசுறதுக்கு அருகதையே கிடையாது. அத்தனை பேரும் கான்ட்ராக்ட் தொழிலாளி. ஆனா அந்த கான்ட்ராக்ட் தொழிலாளி சிஐடிவால் திரட்டப்பட்டு சிஐடியில் அவர்கள் அணிதிரண்டு பெரும் வேலை நிறுத்தத்தை நடத்தி நிறுவனத்தை அவருடைய சம்பளத்தை உயர்த்த வைத்திருக்கிறார்கள். நிரந்தரம் என்பதை அடையும் வரை ஓய மாட்டோம் என்று இப்ப அவர்களுக்கான முயற்சி மேற்கொண்டிருக்கிறார்கள். இப்ப அவங்க சம்பளம் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ரூபாய். கான்ட்ராக்ட் தொழிலாளி அத்தனை பேரும் கான்ட்ராக்ட் தொழிலாளி. முடியும். நம்முடைய எண்ணிக்கை, உற்பத்தி எந்திரங்கள் எல்லாம் நம்ம கையில இருக்கு, தொழிலாளி கையில இருக்கு. பிரச்சனை என்ன, தொழிலாளி தான் நம்மகிட்ட இல்லை. தொழிலாளர்கள் நம்மிடம் வேண்டும், நம்மிடம் வர வேண்டும். யாருக்காக? சிஐடிக்காக அல்ல, அவர்களுக்காக. அவரவர் தலையெழுத்தை அவரவர் தான் எழுதிக் கொள்ள வேண்டும். ஆகவே இன்றைக்கு இந்த சவால் மிக முக்கியமான சவால். இதை எதிர்த்து நான் வந்து தொழிலாளி திரட்ட வேண்டும், அதற்கான முழக்கங்கள், அதற்கான போராட்டங்கள் என்று செய்ய வேண்டும் என்று சிஐடி முடிவெடுத்திருக்கிறது. நம்முடைய மாநில மாநாட்டிற்கு பிறகு இன்னும் விரிவாக விளக்கமாக நாம் சில திட்டங்களை திட்ட இருக்கிறோம். இதை தோழர்கள் மனதில் கொள்ள வேண்டும். ஒன்று. இரண்டு.